சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். வேதத்திற்கு பொருள் அருளி செய்த படலம். ஐம்பெரும் பூதங்களும் ஒரு காலத்தில் தத்தம் நிலையிலிருந்து மாறுபட்டன. 14 உலகங்களும் அவற்றில் அடங்கிய அனைத்தும் தோன்றியவாறே அடங்கி ஒடுங்கின. ஊழிக்காலம் வரவே மறைகளும் ஒடுங்கின. பின் காலவேகத்தில் கதிரவன் முன் மலரும் தாமரை போல் சிவபெருமான் திருமுன்னர் மீண்டும் யாவும் தோன்றலாயின. அப்போது சிவபெருமான் திருவாக்கில் பிரணவம் தோன்றிற்று. அதனின்றும் வேதங்கள் எல்லாம் தோன்றலாயின. நைமிசாரண்ய வாசிகளாகிய கண்ணுவார், கருக்கர் முதலிய முனிவர்கள் அவ்வேதங்களை ஓதி அவற்றின் உட்பொருளை அறியாது மயங்கி மனமும் முகமும் வாடி கவலையோடு இருந்தார்கள். அச்சமயத்தில் தவ வலிமை பெற்று விளங்கிய அரபத்தர் என்னும் ஒரு முனிவர் அங்கு வந்தார். அங்கிருந்த முனிவர்கள் அவரை வணங்கினர். பின்னர் வரவேற்று ஆசனத்தில் அமர்த்தி கவலையோடு அமைதியாக உட்கார்ந்திருந்தனர். அரபத்தர் அம்முனிவர்களிடம் தாங்கள் முகம் வாடி இருக்கும் காரணம் என்ன என்று வினவினார். முனிவர்கள் அரபத்தரை நோக்கி, ஐயனே, நாங்கள் சிவபெருமான் அருளி செய்த வேதங்களை பயின்றோம். ஆனால் அதன் உட்பொருட்கள் எங்களுக்கு தெரியவில்லை என்றார். அரபத்தர், முனிவர்களே, வேதத்தை அருளி செய்த சிவபெருமானே அருளுரு கொண்டு உங்களுக்கு தாம் அருளிய வேதத்தின் பொருளை உணர்த்துவார். நீங்கள் அவரை நோக்கி தவமிருங்கள் என்றார் அரபத்தர். அரபத்தர் கூறியதை கேட்ட மற்ற முனிவர்கள் மகிழ்ச்சி அடைந்து மதுரையை சென்றடைந்தனர். திருக்கோயில் பொற்றாமரையில் நீராடி சோமசுந்தர கடவுளை தரிசித்தனர். எம்பெருமானை நோக்கி, வேதத்தின் பொருளை உணராது வாடிய எங்களுக்கு நீரே அவ்வேதங்களின் உட்பொருளாய் நின்று அருளினீர். அந்த வேதங்களுக்கு உம்மையன்றி வேறு பொருள் யாது என்று கூறி வணங்கிவிட்டு பின்னர் கல்லால மரநிழலில் எழுந்தருளியுள்ள தட்சிணாமூர்த்தி சன்னதியை அடைந்தார்கள். அங்கு 32 இலக்கணமும் அமைய பெற்ற 16 வயது நிரம்பிய ஒரு பிராமண குரு வடிவம் கொண்டு எழுந்தருளினார் ஈசன். முனிவர்களை நோக்கி, குற்றமற்ற தவமுடையீர், நீங்கள் விரும்புவது யாது என்றார். உடனே முனிவர்கள் அனைவரும் அறியும்படி வேதங்களின் பொருளை உபதேசித்தருள வேண்டும் என்று கூறினார். சிவலிங்க பெருமான் அவர்களுக்கு வேதங்களின் பொருளை அருளி செய்வாரானார். முனிவர்களே கேளுங்கள், வேதங்களின் பொருட்கள் அனைத்தும் ரகசியமானவை. அவ்வேத பொருளை அறிதலே இம்மை இன்ப பயனுக்கும் பாசபந்தத்தை போக்கும் வீடு பேற்றின் பயனுக்கும் கருவியாகும். சிவபெருமானின் சக்தியால் 4 வேதங்கள் தோற்றுவிக்கப்பட்டு பின்னர் அவை அளவற்று விரிந்தது. சிவபெருமானின் ஈசான முகத்திலே சிவாகமங்கள் 28உம், கிழக்கு முகமாகிய தற்புருட முகத்தினின்று 21 சாகைகளோடு ரிக்வேதமும், தெற்கு முகமாகிய அகோர முகத்தினின்று 100 சாகைகளோடு யஜூர்வேதமும், வடக்கு முகமாகிய வாமதேவ முகத்தினின்று 1000 சாகைகளோடு சாமவேதமும், மேற்கு முகமாகிய சத்யோசாத முகத்தினின்று 9 சாகைகளோடு அதர்வண வேதமும் தோன்றியது. வேதங்கள் 4 வகை. அதனால் வருணங்களும் ஆசிரமங்களும் நான்காயின. தருமங்களும் யாகாதி கருமங்களும் வேதங்களின் நெறியிலே தோன்றின. அவ்வேதங்கள் சிவனின் பூஜா விதிகளை குறிக்கும் கர்மகாண்டம், சிவனின் சச்சிதானந்த வடிவத்தை குறிக்கும் ஞானகாண்டம் என இருவகைப்படும். வேதத்தின் வழியே நடக்கும் அனைத்திற்கும் வேதமே பிராமணமாகும். அதன் வழியே சென்று பொருந்த கூறும் ஸ்மிருதிகள் அனைத்தும் அம்மதங்களுக்கு அனுகுண பிராமணமாகிய ஸ்மிருதி கொள்கைகள் ஸ்மார்த்தம் எனப்படும். ஸ்மார்த்தத்தை தழுவிய வேத நெறிகள் வைதிகம் எனப்படும். அவற்றிலும் மிக மேன்மையாக கூறப்படுவது சுத்த சன்மார்க்கமாகிய வைதிக சைவம் என்பதை உறுதியுடன் பற்றிடுக என்றார். பாகத்திற்கும் வீட்டிற்கும் காரணமாக விளங்கும் சிவமயமாகிய மறைகளின் உட்பொருளை உங்கள் அறியாமை நீங்கும் வண்ணம் உரைத்தோம். நாம் கூறிய இப்பொருளை காட்டிலும் மேலான பொருள் வேறில்லை. இப்பொருட்கள் அனைத்தும் உங்களுக்கு மயக்கம் தீர அமைவதாக என்று அருளி மறைந்தார். கண்ணுவார் முதலான முனிவர்கள் மயக்கம் தெளிந்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கினர்.